SRIRAMAJAYAM. இன்னைக்கு நம்ம தொண்டை நாட்டு திவ்ய தேசம் காஞ்சிபுரத்துல அமைந்திருக்கிற ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திருக்கோவில் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இந்த திருக்கோவில் காஞ்சி காமாட்சியம்மன் கோவில் அருகில் அமைந்திருக்கிறது. மூன்று நிலை கொண்ட ராஜகோபுரம். திரிவிக்ரம அவதாரம் உலகளந்த பெருமாளை தரிசனம் பண்ண போறோம். இந்த திருக்கோவிலுடைய சிறப்பு என்னன்னா, திரு ஊரகம், திரு நீரகம், திரு காரகம், திரு கார்வானம் ஆகிய நான்கு திவ்ய தேசங்களை ஒரே திருக்கோவில்ல தரிசனம் பண்ண முடியும். இந்த திருக்கோவிலுக்கு சென்ற வருடம் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதுதான் உள்ள இருக்கிற உலகளந்த பெருமாளுடைய திருக்கோலம். மகாபலி சக்கரவர்த்தியுடைய சிரசின் மேல பெருமாளுடைய வலது பாதம் இருக்கிறத பார்க்கிறோம். இதே அமைப்பு தான் உள்ள இருக்கிற மூலவர். மிக பழமை வாய்ந்த கோவில், பல்லவர் காலத்து கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாம் நந்திவர்மன் காலத்துல இந்த திருக்கோவிலுக்கு செய்த திருப்பணிகள் எல்லாம் கல்வெட்டாக கிடைத்திருக்கிறது. அதே மாதிரி குலோத்துங்க சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவர்களெல்லாம் இந்த திருக்கோவிலுக்கு ஏராளமான திருப்பணிகளை செய்திருக்காங்க. அதற்கான பதிவுகளும் கிடைச்சிருக்கு. இப்ப நம்ம இந்த கோவிலுடைய துவஜஸ்தம்பத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். நேரா போனா மூலவர் சன்னிதானம். இந்த திருக்கோவிலுக்கு திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செஞ்சிருக்காங்க. நம்ம இப்ப திருமங்கை ஆழ்வார் செய்த திருநெடும் தாண்டகத்துல ஒரு பாசுரத்தை சிந்திப்போம். காஞ்சியில் உள்ள எல்லா திவ்ய தேசத்தையும் குறிப்பிடுறாரு. நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலா திங்கள் துண்டகத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் அப்படின்னு தொடர்கிறது. நம்ம கருடன் சன்னிதானத்துல தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த திருக்கோவில்ல இருக்கிற நாலு திவ்ய தேசங்கள் அதனுடைய சிறப்புகளை எல்லாம் இந்த போர்டில் ரொம்ப விவரமா எழுதி போட்டிருக்காங்க. நம்ம இப்ப பார்க்க போறது உலகளந்த பெருமாள். இந்த உலகளந்த பெருமாள் சன்னிதானத்துல இடதுபுறம் ஊரகத்தாய், ஊரகம் அப்படிங்கிற ஊரகம்னா பாம்பு, ஊரகம்ங்கிற திவ்ய தேசம் இருக்கு. கோவிலுக்குள்ள போய் மகா மண்டபத்துக்குள்ள நுழையிறோம். இந்த தூண்கள் எல்லாம் பார்க்கும்போது இந்த பல்லவர் காலத்து சிற்பக்கலை உருளை வடிவ தூண்ல தொண்டை மண்டல கோவில் அப்படின்னு சிறப்பா எடுத்து காட்டுகிறது. நேரா போனா உலகளந்த பெருமாள் முப்பத்தி ஐந்து அடி உயரமும் இருபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்ட விஸ்வரூப தரிசனம் இந்த திருவுருவம். உலகளந்த பெருமாளுக்கு அருகில் தெற்கு நோக்கி இந்த ஊரகத்தான் சன்னிதானம் இருக்கு. ஆதிசேஷன் தான் தரிசனம் பண்ணிக்கிறோம் நம்ம. மகாவிஷ்ணு மூன்றாம் அடி அளந்தப்ப மகாபலி சக்கரவர்த்தி பாதாள லோகம் சென்று அடையிறாரு. அப்ப வந்து பெருமாளை, உன்னுடைய திருவடி என் தலையில பட்டது மிக்க சந்தோஷம், ஆனா உன்னுடைய விஸ்வரூபத்தை என்னால தரிசனம் பண்ண முடியலையே அப்படின்னு வருந்தும் போது மகாபலி சக்கரவர்த்திக்கு ஆதிசேஷனாக ஐந்து தலை நாகமாக காட்சி அளித்ததுதான் இந்த திரு ஊரகத்தான் சன்னிதானம். இந்த ஊரகத்தான் ஆதிசேஷனை வணங்கினா சகல நாகதோஷமும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இவருக்கு திருக்கண்ணமுது பால் பாயசம் நைவேத்தியம் பண்றது இந்த கோவிலுடைய சிறப்பு வழிபாடு. இப்ப நம்ம கோவில் உள் பிராகாரத்தை வலம் வருவோம். மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட மூன்று அடி தானம் கேட்ட மகாவிஷ்ணு தான் இந்த மாதிரி திரிவிக்ரம அவதாரம் உலகளந்த பெருமாளா எடுத்தாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த திருக்கோவில் மூலவருடைய அமைப்பை பார்த்தோம்னா உயர்ந்து இடது காலை விண்ணோக்கி தூக்கியும் இடது கரத்தில் இரண்டு விரல்களை உயர்த்தியும் வலது கரத்தில் ஒரு விரலை உயர்த்தியும் மேற்கு நோக்கி திரிவிக்ரம அவதாரமாக காட்சி அளிக்கிறார். அந்த இரண்டு விரல்கள் என்ன குறிக்கிறதுனா, இடது கரத்து இரண்டு விரல்கள் வானுலகும் பூமியும் ரெண்டு அடி முடிஞ்சிடுத்து, இப்ப நான் அடுத்த ஒரு அடி எங்க வைக்கட்டும் அப்படின்னு மகாவிஷ்ணு கேட்கும்போது மகாபலி சக்கரவர்த்தி தலை வணங்கி என்னுடைய தலையில வைங்க பெருமாள் அப்படி சொன்னதுனால அவருடைய தலையில வைத்ததாக, அதனால மகாபலி சக்கரவர்த்தி பாதாள உலகம் சென்றதாக புராணம் சொல்றது. அதனாலதான் மூலவர் சன்னதியில வலது கால் அடியில நம்ம காண்கிற சிரசு மகாபலி சக்கரவர்த்தியோட சிரசு. பல்லவர் காலத்து கோவில்கள் காஞ்சிபுரத்துல இருக்கிறது திரு பரமேஸ்வர விண்ணகரம், கைலாசநாதர் கோவில் பார்த்தோம். அதே காலத்து கோவில் தான் இது. மிக பழமையான திருக்கோவில். கல்வெட்டுகள் இந்த கோவிலின் சிறப்பை எடுத்து சொல்கிறது. இந்த திருக்கோவில்ல தை மாதம் பிரம்மோற்சவம் மிக சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. கருட வாகனம் மிக சிறப்பு. வாமன ஜெயந்தி இந்த திருக்கோவிலுடைய மிக சிறப்பான திருவிழா. ஆவணி மாதம் வளர்பிறை துவாதசி அன்று வாமன ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. நம்ம இப்ப பிராகார வலம் நிறைவு பெற்று மீண்டும் மூலவரை உலகளந்த பெருமாளை தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்ப நம்ம மூலவர் தரிசனம் முடிஞ்சு பிராகார வலம் வந்து மற்ற மூன்று திவ்ய தேசங்களை தரிசனம் பண்ணலாம். பிராகார வலத்துல நம்ம இப்ப ஸ்ரீ ஆண்டாள் ஆழ்வார் சந்நிதிகளெல்லாம் தரிசனம் பண்ணி வரலாம்.
நம்ம முதல்ல தரிசனம் பண்றது ஸ்ரீ விஸ்வசேனர் சன்னிதானம். அடுத்ததாக ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி பாவை நோன்பு செஞ்சா தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்யும் அப்படின்னு சொன்ன கோதை ஆண்டாள் சன்னிதானம் தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்து தொடரும் பொழுது ஸ்ரீ மணவாள மாமுனிகள், ஆதிசேஷனுடைய அவதாரமாகவே பார்க்கப்படுகிற ஸ்ரீ மணவாள மாமுனிகளை தரிசனம் செய்துக்கிறோம். அடுத்ததா திருமங்கை ஆழ்வார் இந்த திருக்கோவிலுக்கு செய்த மங்களாசாசனம் திருநெடும் தாண்டகம், கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்றும் காமரு பூங்கச்சி ஊரகத்தாய் என்றும் அப்படிங்கிற பாசுரம் பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பன்னிரு ஆழ்வார்கள் சன்னிதானம் மிகவும் சிறப்பான அலங்காரத்தோட ஆழ்வார்களை தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆழ்வார்கள் ஆச்சாரியார்கள் தரிசனம் முடிஞ்சு தொடரும்போது நம்ம வந்து உற்சவ மண்டபத்தை பார்க்குறோம். பாருங்க, மிக அழகான குதிரை இந்த திருக்கோவில் பிரம்மோற்சவத்தின் சிறப்பை சொல்லுது. அடுத்ததாக பிராகாரத்தை தொடரும்போது நம்ம இந்த திருக்கோவிலுடைய இரண்டாவது திவ்ய தேசமான திரு நீரகத்தை தரிசனம் பண்ண போறோம். உலகளந்த பெருமாளுடைய அம்சம்தான் இந்த மீதி மூன்று நீரகம், காரகம், கார்வானம் அப்படிங்கிற கருத்து இருக்கு. இப்ப நம்ம திரு நீரகத்தான் சன்னிதானம் தரிசனம் பண்ணிக்கிறோம். திரு நீரகத்தான் நின்ற திருக்கோலம், தெற்கு நோக்கிய திருமுக மண்டலம், ஜெகதீஸ்வரர் அப்படின்னும் இந்த பெருமாளுக்கு பேரு. இந்த தாயாருடைய திருநாமம் நிலமங்கை வல்லி, தீர்த்தம் அக்ரூர தீர்த்தம், விமானம் ஜெகதீஸ்வர விமானம். அடுத்ததா அப்படியே பிராகாரத்தை வலம் வரும். மிக நெடிய மதில் சுவர், கர்ப்பகிரக விமானம், உலகளந்த பெருமாளுடைய விமானம், சாகர ஸ்ரீகர விமானத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். பிராகார வலத்தை தொடரும்போது நம்ம வந்து இந்த திருக்கோவில் பாசுரத்தை சிந்திக்கலாம். திருமழிசை ஆழ்வார் திருச்சந்த விருத்தத்துல சொல்றாரு, நின்றதெந்தை ஊரகத்து இருந்ததெந்தை பாடகத்து அன்று வெஃகணை கிடந்தது எண்ணிலாத முன்னெல்லாம் அன்று நான் பிறந்திலேன், பிறந்த பின் மறந்திலேன், நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுள்ளே அப்படிங்கிறாரு. திருக்கோவில் நந்தவனம் மிக சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது.
உலகளந்த பெருமாளுடைய கர்ப்பகிரக விமானம் சிறப்பு தரிசனம். அடுத்தது இந்த திருக்கோவில் திவ்ய தேசம் ஐம்பத்தி இரண்டாவது திவ்ய தேசம் திருக்காரகம் தரிசனம் பண்ண போறோம். இந்த திவ்யதேச பெருமாள் திருக்காரக பெருமாளுக்கு கருணாகர பெருமாள் அப்படின்னு பேரு. தாயார் பத்மாமணி நாச்சியார். இவர் இருக்கிற கர்ப்பகிரக விமானம் வாமன விமானம், வடக்கு நோக்கிய திருமுக மண்டலம். அடுத்ததா நம்ம தரிசனம் பண்ண இருக்கிறது இந்த உலகளந்த பெருமாள் திருக்கோவில் தாயார் சன்னிதானம். மகாலட்சுமி தாயார் ஆரணவல்லி அப்படின்னு திருநாமம், அமிர்தவல்லி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இப்ப மகாலட்சுமி தாயார் ஆரணவல்லிய தரிசனம் பண்ணிட்டு தாயார் சன்னிதானத்தை வலம் வருவோம்.
நீ நினைந்தால் ஆகாதது உண்டோ? நீ நினைந்தால் ஆகாதது உண்டோ? நீரஜதள நயனே மகாலட்சுமி, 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 நீ நினைந்தால் ஆகாதது உண்டோ?
மீண்டும் தாயாரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம இப்ப இந்த திருக்கோவில்ல இருக்கிற நான்காவது திவ்ய தேசம் திரு கார்வானம். நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல இது ஐம்பத்தி மூன்றாவது திவ்ய தேசம். திருக்கோவில் பிராகார சுற்று நிறைவு பெற்று நம்ம வந்து துவஜஸ்தம்பம் கிட்ட வந்துட்டோம். இந்த துவஜஸ்தம்பத்துக்கு வலது புறம்தான் திரு கார்வானம் பெருமாளை தரிசனம் பண்ணணும். பாருங்க, துவஜஸ்தம்பத்திற்கு வலதுபுறம் திரு கார்வானம் பெருமாள் இருக்காரு.
கார்வான பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா காட்சி தராரு. கள்வர் பெருமாள் அப்படின்னும் இவருக்கு பேரு. பக்தர்களின் மனதை கவர்ந்த கள்வர். திருக்கார்வன விமானம் புஷ்கல விமானம். திருமங்கை ஆழ்வார் திருநெடும் தாண்டகத்துல நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய்னு பார்த்தோம் இல்லையா, அந்த பாசுரத்துல உள்ளுவார் உள்ளத்தாய் உலகம் ஏத்தும் காரகத்தாய் கார்வானத்து உள்ளாய் கள்வா காமரும் பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராது என் நெஞ்சில் உள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேணினேனே அப்படிங்கிறாரு. ஒரே திருக்கோவில்ல நான்கு திவ்ய தேசங்கள், நாற்பத்தி ஏழு திருநீரகத்தான், ஐம்பது திரு ஊரகத்தான், ஐம்பத்தி இரண்டு திரு காரகத்தான், ஐம்பத்தி மூன்று திரு கார்வானத்தான் ஆகிய நான்கு பெருமாளையும் தரிசனம் செய்த மன நிறைவோட உலகளந்த பெருமாளை பிரார்த்தனை செய்து கோவிலுக்கு வெளியில வரோம். ராஜகோபுரத்திற்கு எதிர்ப்புறத்துல இந்த திருக்கோவில் தீர்த்தமான நாக தீர்த்தம் அமைந்துள்ளது. சேஷ தீர்த்தம் அப்படின்னும் இதுக்கு மற்றொரு பெயர் உண்டு. இந்த உலகளந்த பெருமாள் திருக்கோவில் சன்னதி தெருவில் ஆஞ்சநேயர் சிறிய திருவடி பெருமாளை வணங்கியபடி காட்சி கொடுக்கிறாரு. ஸ்ரீ சதுர்புஜ ஆஞ்சநேயர் சிறப்பான தரிசனம். இரு கரங்கள்ல சங்கு சக்கரமும் இரு கரங்கள் பெருமாளை வணங்கிய நிலையிலும் காட்சி கொடுக்கிறாரு. அஞ்சனை மைந்தன் வாயுபுத்திரன் ஸ்ரீராமதூதன் சிறிய திருவடி ஆஞ்சநேயர் வணங்குகிற உலகளந்த பெருமாள் திவ்ய தேசம் சிறப்பான தரிசனம். ஓம் நமோ நாராயணாய. SRIRAMAJAYAM.